ஆடி மாசத்துல முதல் வெள்ளி. இந்த ஆடி முதல் வெள்ளி ஆடி மாசம் அம்பாளுக்கு ரொம்ப உரிதான. என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசை இந்த ஐந்து ஆடி வெள்ளிக்குள்ள கண்டிப்பா ஆணுக்குள்ளேயும் ஒரு பெண் இருக்கா. உன் குடும்ப கஷ்டத்தை உன் பொண்ணு உன் இடத்துல வந்து சொல்றேன், இதை நீ சீக்கிரமா நிறைவேற்றி கொடுன்னு சொல்லிட்டு அந்த மாலை அம்பாளுக்கு சாட்டி. நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு மறைமலை நகர். தாம்பரத்துல இருந்து கரெக்டா பதினெட்டு கிலோமீட்டரும், செங்கல்பட்டுல இருந்து கரெக்டா பதிமூணு கிலோமீட்டரும், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல ஜிஎஸ்டி ரோட் சர்வீஸ் ரோட்ல தான் இருக்கு. இப்போ நீங்க SRISHTI OLI தேடி அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. மெயின் ரோட்ல நமக்கு ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய லேண்ட்மார்க்ஸோட பக்கத்துல SRISHTI OLI அமைஞ்சிருக்குங்க. ஜாக்கி ஷோரூம், எஸ்பிஐ பேங்க், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மெயின் ரோட்ல நின்று நீங்க பாத்தீங்கன்னா எஃப் செவன் ஃபிட்னஸ் சென்டர், அந்த ஜிம் வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து பார்த்தாலும் தெரியும். அந்த பில்டிங்ல தான் SRISHTI OLI அமைஞ்சிருக்கு. காலையில பத்தரை மணிக்கு ஷாப் திறக்கணும், நைட்டு எட்டரை மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க SRISHTI OLIயில பக்தி சிரத்தையோட நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருளாவது நீங்க பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் தான். ஸோ பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர். ஸோ அவங்களோட வாழ்க்கையில நடந்த நிறைய விஷயங்களை ஒவ்வொரு பதிவுலையும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு அந்த நேரங்கள், வீடியோ எடுக்கிற அந்த நேரங்கள், அந்த தருணத்துல நம்ம பயனடைஞ்ச கஸ்டமர் வந்திருந்தாங்கன்னா நம்ம எடுக்க முடியுது. இல்லைன்னா அவங்க சொல்றத காது வழியில கேட்டு உங்களுக்கு செவி வெளியில கேட்டதை உங்களுக்கு சொல்றோம். ஸோ இந்த இடத்துல நீங்களும் அந்த ஃபேமிலி மெம்பர்ல பயனடைஞ்ச ஒருத்தரா மாறணும்னா நீங்க நம்பிக்கையோட ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் விசிட் பண்ணுங்க, பாருங்க, நாங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேளுங்க. அதுல உங்களுக்கு திருப்தி இருந்ததுன்னா, அதுல நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்க பொருளை பர்ச்சேஸ் பண்ணுங்க. எதனாலனா நமக்கு கோவில் இருக்கு, நமக்கு குருமார்கள் இருக்காங்க. இங்க வந்து பார்த்தா தானே தெரியும் எங்களுக்கு எத்தனை குருமார்கள் இருக்காங்க, அவங்க என்னென்ன எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த வழியில நாங்க பண்ணக்கூடிய அந்த மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று பொருட்கள்ல ஃபோக்கஸ் பண்ணி நிறைய விஷயங்களை இங்க கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுத்துக்குமே மெனக்கிட்டு பக்தி ஸ்ரத்தையோட முழு நம்பிக்கையோட நாங்க பூஜை பண்ணி கொடுக்குற அந்த பொருட்களை நீங்க ஒரு பர்சன்ட் பூஜை நம்பிக்கையோட பூஜை பண்ணும் பொழுது, இல்ல எடுத்துட்டு போய் வைக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்க்க முடியும். ஸோ இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பொருளை பத்தி பார்க்க போறதுல ஆடி மாசம் வந்து போச்சு. ஆடி மாசத்துல முதல் வெள்ளி. இந்த ஆடி முதல் வெள்ளின்னும் பொழுது பெண்களுக்கு உரிதான இந்த ஆடி மாசம் அம்பாளுக்கு உரிதான ஒரு மாதம். ஏன் ஆடி மாசம் அம்பாளுக்கு ரொம்ப உரிதான மாசம்? இந்த ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா சக்தின்றது ரொம்ப வீரியமா இருக்கும். ஆடியில காத்தடிச்சா அம்மி கூட நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வீரியம் இருக்கும். அந்த சக்தி வீரியத்துல வந்து அன்னையை பூஜிக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு நிற ஆடை அணியணும். ஏன்னா அம்பாளுக்கு வந்து சிகப்பு நிறம் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த சிகப்பு நிற ஆடை அணிஞ்சு அம்பாளுக்கு சிகப்பு கலர் மலர்களால அலங்கரிக்கணும். அப்ப சிகப்பு கலர் மலர்களால அலங்கரிக்கணும் அப்படின்னும் பொழுது எளிமையான மலர், ஒரு மலர் சொல்ற பாருங்க. எல்லார் வீட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா செம்பருத்தி மலர் வச்சிருப்பீங்க இல்லையா? அந்த செம்பருத்தி மலர்ல அடுக்கு செம்பருத்தி இருக்கும், ஒத்த செம்பருத்தி இருக்கும். அந்த செம்பருத்தியில நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு செம்பருத்தி எடுத்துக்கோங்க. விரல் மஞ்சள், அம்பாளுக்கு வந்து மஞ்சள்ன்றதும் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதாவது எப்படி மஞ்சள் குங்குமம் ரொம்ப பிடிக்குமோ அதனால அதை காண்பிக்கிறதுக்காக மஞ்சளுக்கு வந்து பாத்தீங்கன்னா விரல் மஞ்சளும் அந்த செம்பருத்தி வந்து சிகப்பு நிறமா எடுத்தாச்சு. அடுத்தது அம்பாளுக்கு இன்னொன்னு ரொம்ப பிடிக்கும், என்னன்னு கேட்டீங்கன்னா வேப்ப இலை. எப்பேற்பட்ட கிருமிகளா இருந்தாலும் விரட்டக்கூடிய ஆற்றல் வந்து அந்த வேப்ப இலைக்கு உண்டு. வேப்பிலை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆடி மாசத்துல ரொம்ப விஷயமா இருக்கும். நிறைய பேர் வேப்பஞ்சலையை அணிஞ்சிட்டு அம்பாளுக்கு வந்து இது விரதமெல்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த நேர்த்திக்கடன்லாம் நிறைவேற்றுவாங்க. ஸோ இந்த மாலையா தொடுக்கணும். அதாவது ஒரு செம்பருத்தி பூ, ஒரு விரல் மஞ்சள், அதுக்கப்புறம் இந்த வேப்பலை கொத்து, ஒரு மூணு இடுக்கு வச்ச மாதிரி மாலையை கட்டிக்கோங்க. அந்த சிகப்பு நிற ஆடை அணிஞ்சுக்கோங்க லேடிஸ். அணிஞ்சிட்டு அம்பாளோட சன்னதிக்கு போங்க. அது எந்த கோவிலா இருந்தாலும் சரி, அன்னையோட சன்னதிக்கு போய் முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட, அம்மா இந்த ஆடி மாசம் இந்த முதல் வெள்ளியில உன் இடத்துல இந்த கோரிக்கையை உன் பொண்ணு நான் வைக்கிறேன், அந்த வேண்டுதலை எவ்வளவு சீக்கிரத்துல நீ நடத்தி தரிய நடத்தித்தா, இது உன் மேல சத்தியம், உன் குடும்பத்தை நீ பார்க்காம யாரு யார் பாப்பா, இன்னைக்கு உன் குடும்ப கஷ்டத்தை உன் பொண்ணு உன் இடத்துல வந்து சொல்றேன், இதை நீ சீக்கிரமா நிறைவேற்றி கொடுன்னு சொல்லிட்டு அந்த மாலையை அம்பாளுக்கு சாட்டிட்டு அங்க மூணு எலுமிச்சை பழத்தை வச்சு அந்த மூணு எலுமிச்சை பழத்தை வீட்டுக்கு கொண்டு வாங்க. இந்த மாதிரி இந்த ஆடி மாசம் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வாங்க. இந்த அஞ்சு வெள்ளிக்கிழமையிலேயே உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கண் கூட பார்க்கலாம். எதனாலனா சக்தி இல்லையே சிவம் இல்லை. இந்த சக்தி அப்படின்றது பெண் வடிவம். ஒரு பெண் இல்லாம ஒரு ஆண் கிடையாது. எந்த ஒரு விதத்திலுமே பெண் சப்போர்ட் இல்லாம எந்த ஒரு ஆணாலையும் ஜீவிதம் பண்ண முடியாது. அது வந்து அம்மாவா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், தங்கையா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு பெண் இருப்பா. ஏன்னா விஷ்ணு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுக்கும்போது சிவபெருமான் கேட்டாரா, இந்த உலகத்திலே அழகான பெண்ணா நீங்க தோற்றம் அளிச்சதுனால்தான் வந்து பாத்தீங்கன்னா அசுரர்கள் ஏமாந்து அந்த அமிர்தத்தை கொடுத்தாங்களே, அந்த வடிவத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்கும் பொழுது விஷ்ணு பகவான் என்ன சொன்னார்னா, என்னுள் இருக்கும் தாயே என்னிலிருந்து வெளிப்படுவாய் நீயே அப்படின்னு தான் சொன்னாரு. ஒவ்வொரு ஆணுக்குள்ளேயும் ஒரு பெண் இருக்கா. ஸோ வலது பாகம் ஆணும் இடது பாகம் பெண்ணும், அது பெண்ணா இருந்தாலும் வலது பாகம் ஆணும் இடது பாகம் பெண்ணாவும் இருக்கும். ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பெண்ணும் தனக்குள்ள இருக்கிற சக்தியை வெளியே கொண்டு வந்து அந்த அன்னைய மனதார நான் சொன்ன இந்த மாலையை கட்டி உங்க கையினாலே தொடுங்க. தொடுக்க தெரியலன்னா வீட்டுல இருக்கிற பெரியவங்க கையில கொடுத்து தொடுங்க. நீங்க பறிச்சுட்டு வந்து கொடுத்தாலே போதும். அந்த செம்பருத்தி பூ, அந்த விரல் மஞ்சள், வேப்பலையை நீங்க பறிச்சுட்டு வந்து உங்க கையினால கொடுத்துட்டு அதை மாலை கட்டி அதை எடுத்துட்டு போய் கோவில்ல நீங்க போடுங்க. நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசை இந்த ஐந்து ஆடி வெள்ளிக்குள்ள கண்டிப்பா நடக்கும். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கைய வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.